வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடம் இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 1 ஏக்கரா 70 சென்ட் இருக்குதுங்க. இந்த ரைட் சைடு தார் ரோட்டுக்கு ரைட் சைடில் இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து சைட்டு தானுங்க. இந்த தார் ரோட்லேருந்துங்க ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்லேயே வந்துங்க பஸ் ஸ்டாப் இருக்குது. மொத்தம் வந்துங்க 1 ஏக்கர் 70 சென்ட்டுங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. பக்கத்துலேயே வந்துங்க சைட்டுக்கு நிறைய இருக்குதுங்க. சைட்டு போடுறதுக்கு ஏற்ற இடங்க இது. இந்த இடம் தானுங்க. இந்த கம்பி வேலியிலேருந்து இந்த ரைட் சைடில் இருக்கிறது ஃபுல்லாகவே வந்துடுதுங்க. பூமி வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. கிழக்கு வடக்கு கார்னருங்க. தார் ரோடு ஃபுல்லாங்க அது வரைக்குமே வந்துடுதுங்க. கம்பெனி கட்டுறக்குங்க, இல்லைன்னா வந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குமே வந்துங்க இது ஏற்ற இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம். வாங்கினா உடனே கூட சைட் போடுறதுக்கு பக்கத்தில் நிறைய சைட்டு ஆகிங்க டெவலப் ஆகிட்டு இருக்குதுங்க. வீடுகளும் ஆகிட்டு இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, ஈரோடு மாவட்டம் சென்னிமலையிலேருந்து ஊத்துக்குளி வர்ற வழிங்க. அதாவது திருப்பூர் ஊத்துக்குளியிலேருந்துங்க ஜஸ்ட் வந்து ஒரு 6 கிலோமீட்டருங்க சென்னிமலை போகிற ரோட்டில் இருக்குதுங்க. இது மொத்தம் வந்து 1 ஏக்கரை 70 சென்ட்டுங்க இந்த இடம். நல்ல சவுனான பூமிங்க, நல்ல மேடான பூமி.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.